அரசாங்கம் அத அந்த திட்டத்திற்கான மதிப்பீடு பதினோரு ஆயிரத்தி அறுநூறு கோடி அதுல குழந்தைகளுக்கு உணவு தரக்கூடிய திட்டத்திலே நீங்கள் ஒதுக்கீடு செய்திருப்பது பத்தாயிரம் கோடி உணவு குழந்தைகளுக்கு உணவு தரக்கூடிய இந்த பி எம் போஷான் திட்டத்திற்கு கூட போதிய நிதியை ஒதுக்க முடியாத நீங்கள் எங்களுக்கு கல்வியை பற்றி சொல்லி தருகிறீர்கள் நாங்கள் அதற்கு தலைவணங்கி ஏற்றுக்கொள்ள வேண்டும் அதே போல் நான் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு நேஷனல் சாம்பிள் சர்வேல இந்த நாட்டிலே அதிகமாக பெண் குழந்தைகள் பள்ளியிலிருந்து நிறுத்தப்படுவதற்கு காரணம் அவர்கள் வீட்டு வேலைகளை செய்ய இருப்பதால் ஆண் பிள்ளைகள் நிறுத்தப்படுவது எக்கனாமிக் ஆக்டிவிட்டீஸின் காரணமாக தொழில் கல்வியை தொழிலை அவர்கள் தொடங்கி அங்கே இருக்கக்கூடிய குடும்பத்திற்கு பொருளாதாரத்தை ஈட்டி வருவதற்காக இந்த புதிய கல்வி கொள்கையிலே நீங்கள் விஸ்வகர்மா என்ற திட்டத்தை கொண்டு வந்து இந்த பிள்ளைகளை படிக்கக்கூடிய வாய்ப்புகளையெல்லாம் மறுத்து வழி வழியாக எந்த குலக்கல்வியை திராவிட முன்னேற்றக் கழகமும் திராவிட இயக்கமும் எதிர்க்கிறதோ அதே குலக்கொள் கல்வியை கொண்டு வந்து எங்கள் பிள்ளைகளின் படிப்பை எதிர்காலத்தை நாசமாக்க துடித்துக் கொண்டிருக்கக்கூடிய கல்விக் கொள்கையை எங்களால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் இதே போல மொழி திணிப்பை பற்றி சொல்லுவதென்றால் தெலுங்கானாவில் நீங்கள் சொல்லக்கூடிய ஏகலைவா மாடல் ஸ்கூல்ஸ்ல கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு பேர் வேலைக்கு எடுக்கப்பட்டிருக்கிறார்கள் பள்ளிக்கூடங்களிலே அதிலே நாற்பத்தி நாலு பேர் ஹரியானாவில் வந்திருக்கிறார்கள் தெலுங்கானாவில் இருக்கக்கூடிய பள்ளிகளிலே கல்வி சொல்லிக் கொடுப்பதற்காக எப்படி படிப்பாங்க அது பிள்ளைகள் இப்படி புதிய கல்விக் கொள்கையின் வழியாக இந்த பள்ளிகளிலே இருக்கக்கூடிய அந்த டிரைபல் ஸ்கூல் இருக்கக்கூடிய மாணவர்களின் கல்வியை கெடுப்பதற்கான ஒரு வழிவகையை உருவாக்கி கொண்டிருக்கிறீர்களே தவிர அவர்களை காப்பாற்றுவதற்காக அவர்கள் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படக்கூடிய ஒரு திட்டத்தை நீங்கள் அதே போல் ஹையர் எடுக்கேஷன் ஒவ்வொரு ஆண்டும் உயர்கல்வியிலே நீங்கள் ஒதுக்க வேண்டிய நிதியை குறைத்துக் கொண்டே இருக்கிறீர்கள் அதை தாண்டி கிளஸ்டர் ஸ்கூல்ஸ் அதிகமாக மாணவர்கள் இல்லை தமிழ்நாட்டில் ஒரு மாணவன் இருந்தால் ஒரு பள்ளியை மூடாமல் நடத்தி கொண்டிருக்கிறோம் ஆனால் அதிகமாக மாணவர்கள் இல்லை என்றால் அந்த பள்ளிக்கூடத்தை மூடிவிட்டு அந்த ஊரிலிருந்து பல கிலோமீட்டர் அதிகமாக தூரமாக இருக்கக்கூடிய ஒரு இடத்திலே எல்லா மாணவர்களையும் கொண்டு வந்து கல்வியை நாங்கள் அவர்களுக்கு சொல்லி தருவோம் என்றால் அந்த கிராமங்களிலே மலை பகுதிகளில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் எப்படி கல்வியை பெறுவார்கள் என்று நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டாமா அதே போல எங்களுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் ஒவ்வொரு சின்ன ஊரிலும் ஈவன் ஸ்மால் டவுன்ஸ் அங்கே இருக்கக்கூடிய பெண்களும் அங்கே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வசதிகள் பெறாத குடும்பங்களிலே இருக்கக்கூடியவர்கள் நகரங்களிலே வந்து தங்கி படிக்க முடியாது அவர்களுக்கு கல்வி கிடைக்காது உயர்கல்வி கிடைக்காது என்பதற்காக அங்கே எல்லாம் கல்லூரிகளை உருவாக்கினார் இன்னும் முப்பது வருஷம் பொறுத்து ஒரு கனவு கண்டு கொண்டிருக்கிறீர்களே ஐம்பது சதவீதம் உயர்கல்வியை விடுவோம் என்று அதை தமிழ்நாடு என்றோ தாண்டி விட்டதற்கு காரணம் சின்ன சின்ன ஊர்களிலே நாங்கள் அங்கே கல்லூரிகளை உருவாக்கி வைத்திருப்பதற்கு ஆனா அந்த செயல் திட்டத்தை கொண்டு வந்த தலைவர் கலைஞர் அவர்களின் வழியிலே வந்திருக்க கூடிய கல்லூரிகளை மூடக்கூடிய உங்களை உங்களுடைய புதிய கல்விக் கொள்கையை எப்படி ஏற்றுக்கொள்ளும் என்று நான் கேட்கிறேன் அது மட்டும் இல்லை இன்னும் சொல்வதற்கு நிறைய இருக்கிறது இன்னும் இர சில நிமிடங்கள் கருத்துக்கள் நிறைய இருக்கு ஆனா சீக்கிரம் முடிங்க முடிக்கிறேன் எங்கள் தமிழ்நாட்டிலே சாதாரண குடும்பங்களை சார்ந்த கிராமப்புறங்களிலே இருக்கக்கூடிய பிள்ளைகள் படிப்பதற்காக ஒவ்வொரு மாவட்டத்திலும் அரசு மருத்துவ கல்லூரிகளை கொண்டு வந்தார்கள் நீங்கள் நீட் பரீட்சைகளை கொண்டு வந்து அங்கு இருக்கக்கூடிய மாணவர்களின் கனவுகளை எல்லாம் சிதைத்துக் கொண்டிருக்கிறீர்கள் உயிரை மாய்த்து அதை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை ஏனென்றால் இந்த அரசாங்கம் வந்த பிறகு ஒரே ஒரு தொழில் மற்றும் வளர்ந்திருக்கிறது கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது கோடி கோச்சிங் இண்டஸ்ட்ரி இந்த கோச்சிங் இது மட்டும்தான் வளர்ந்திருக்கு இருபத்தி எட்டு எக்ஸாமினேஷன் நடத்தி கொண்டிருக்கிறது யாராவது ஒருத்தர் வந்து அரசாங்கத்தில் இருந்து அங்கே நிரந்தர பணியிலே இருக்கிறார்களா என்றால் இல்லை நீங்க சொன்ன பதில்தான் நான் கேட்ட கேள்விக்கு there is not one single person who is a permanent employee and who is answerable அப்ப கேவித் வந்து அதில் இருக்கக்கூடிய ரகசியத்தை எப்படி பாதுகாக்கிறீர்கள் இதை எங்களுடைய முதலமைச்சர் முதல் நாளிலிருந்து இந்த நீட் கல் பரீட்சைகள் தேவையில்லை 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 என்பதை சொல்லிக்கொண்டிருக்கிறார் இந்த புதிய கல்விக் கொள்கையில் உங்களுக்கு மறந்துடுது இது கன்சரன்ட் லிஸ்ட்ல இருக்குது பொதுப்பட்டியலில் இருக்கு அதனால் நீ சிலபஸையும் நீங்கள் தான் உருவாக்குவேன் என்கிறீர்கள் நீங்கள் உருவாக்கக்கூடிய சிலபஸ் தான் இங்கே இருக்கக்கூடிய கலாச்சாரத்தை பண்பாட்டை இந்த நாட்டின் நாகரீகத்தை அரசியல் வரலாற்றை சொல்லித்தரும் என்றீர்கள் நீங்க சொல்லிக் கொடுக்கக்கூடிய அரசியல் வரலாறு என்ன முகலாய மன்னர்களை பற்றி பேச மாட்டீர்கள் மகாத்மா காந்தி அவர்கள் கொல்லப்பட்டதை பற்றி உங்கள் அரசியல் வரலாறு பேசாது தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய தலைவர்களை பற்றி பேச மாட்டீர்கள் பெரியாரை பற்றி நிச்சயமாக பேச மாட்டீர்கள் ஆனால் ஒரு தலைவர் அந்தமான் சிறையில் இருந்து புல்புல் பறவையின் மீது ஏறி புல்புல் பறவையா ப்ரூம் ஸ்டிக்கான்னு எனக்கு தெரியல ஏதோ ஒன்றில் ஏறி அவர் சிறையிலிருந்து வெளியே பறந்து வந்தார் என்று உங்களுடைய டெக்ஸ்ட் புக் சொல்லி தரு இதுவா சயின்டிபிக் டெம்பர் இதயா மாணவர்களுக்கு நாங்கள் சொல்லி தருவீ நீங்கள் சொல்லி தருவீர்கள் நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் நேற்று இந்த அவையிலே திராவிடம் இயக்கம் என்பது காலம் காலமாக என்ற அந்த அமைப்பை ஒழிக்க வேண்டும் ஜாதி என்ற அந்த கட்டமைப்பை உடைக்க வேண்டும் என்று பாடுபடக்கூடியவர்கள் நீதி கட்சியில் இருந்து தந்தை பெரியாரில் இருந்து பேரறிஞர் அண்ணாவில் இருந்து தலைவர் கலைஞர் இன்று எங்களுடைய முதலமைச்சர் வரை இதற்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள் நேற்று இந்த அவையிலே நான் வருத்தத்தோடு சொல்கிறேன் ஒரு தாயின் வருத்தத்தோடு ஒரு தன் தந்தையின் வருத்தத்தோடு ஒரு சகோதரியின் வருத்தத்தோடு இதை இங்கே பதிவு செய்கிறேன் இங்கே இருக்கக்கூடிய இந்த அவையிலே மெம்பர் கேள்வி கேட்கிறார் உனக்கு என்ன என்ன என்று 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 தெரியவில்லைவனாக வாழ்வதில் தான் பெருமை இருக்கிறது என்பதுதான் திராவிட இயக்கத்தின் கொள்கை விஷயம் என்னவென்றால் அதைவிட வருத்தப்படக்கூடிய விஷயம் என்னவென்றால் அந்த பேச்சை ஆதரித்து பாராட்டி இந்த நாட்டின் பிரதமர் பேசுகிறார்